ஹாய் வணக்கம், நான் உங்கள் SK.RAVANAA.
ஒரு கதை சொல்லட்டா சார்?
ஸ்ரீலங்காவில் எடுக்கப்பட்ட ஒரு மூவியில், அதாவது ரணதீரா என்ற படத்தில் நானும் என் கூட சேர்ந்து இலங்கை முழுவதுமே உள்ள நூற்றி இருபது கலைஞர்கள் சேர்ந்து நாங்கள் ஒரு மூவி ஒன்று செஞ்சுருக்கோம், ரணதீரான்னு சொல்லி. இந்த மூவி வர்ற மாதம் நாலாம் தேதி ரிலீஸ் ஆகுது.
ஒரு காடு, அமைதியான காடு.
இந்த மூவியோட டிக்கெட் இப்போ எங்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இந்த மூவியோட டிக்கெட் இலங்கை பூராவே பதினஞ்சு தியேட்டரில் இந்த மூவி ரிலீஸ் ஆகுது.
அந்த காட்டுக்கு ஒரு ராஜா இருக்கத்தானே வேணும்.
உங்களுக்கு எந்த மாவட்டத்தில் இருந்தாலுமே எங்களுக்கு இந்த டிக்கெட்டை தரக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த
அந்த காட்டில் வாழ்ற எல்லா விலங்குகளுக்கும் மானுக்காசு, மீனுக்காசு, பானுக்காசு, இப்ப பவுடர் காசு
இருக்கும். இந்த டிக்கெட் உங்களுக்கு வேணும்னு சொன்னால் கீழே இருக்கிற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பர், வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த மாவட்டத்தில் எத்தனை மணிக்கு ஷோ வேணும், எந்த தியேட்டர்லேருந்து. இலங்கை பூரா பதினஞ்சு தியேட்டரில் இந்த படம் நாலாம் தேதி, அஞ்சாம் தேதி, ஆறாம் தேதி உங்களுக்கு ஓடுது.
Who is the king of the forest? அந்த காட்டால போற ராஜா உதவி யாருக்கு?
தெரியலடா, தெரியலடா, தெரியல.
இலங்கை படத்துக்கு நீங்கள் கட்டாயம் சப்போர்ட் கொடுக்கணும். ஏன்னு சொன்னால் இல்லை எங்கள் நம்ம நாட்டு கலைஞர்களை நாம தான் வளர்த்து விடணும். அதனால் இந்த டிக்கெட் வேணும்னு சொன்னால் கண்டிப்பாக கால் பண்ணுங்கள்.
ஒன்றை மட்டும் தெரிஞ்சுக்கொள்ளுங்க சார், வெறும் விசாரணை கைதிகளே நாங்கள், குற்றவாளிகள் அல்ல.